Welcome to Face Mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் உட்கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலுமே மாவட்டந்தோறும் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்களிடையே மோதல். ஸோ மாவட்ட செயலாளருக்கு அந்த பொறுப்பு வந்து யார்கிட்ட இருக்கோ அவங்ககிட்ட வந்து பலம் வாய்ந்தது, அந்த மாவட்டத்தையே கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். ஆனால் இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டு நியமிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரே மாவட்டத்தில் எத்தனையோ தொகுதியில் இருக்கலாம், ஒரு 5-6 தொகுதி இருக்கலாம் சட்டமன்ற தொகுதிகள். அப்போ ரெண்டு ரெண்டு ஒரு ஒரு மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா இரண்டு சட்டமன்ற இருக்குன்னா மூணு மாவட்ட செயலர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது ஒரு மாவட்டத்தில். அப்படின்னா அந்த சீனியர் மாவட்ட செயலாளராக ஓரங்கட்டுறது தான் எடப்பாடி பழனிசாமி இந்த பிளான் பண்ணுறாரான்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. ஆனாலுமே வந்து இன்ன வரைக்கும் அதை வந்து பெரிய லெவலில் இம்ப்ளிமெண்ட் பண்ணவே முடியல. ஒரு பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு அவங்க கண்ட்ரோல் எல்லாருமே இருக்கணும். பட் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே கண்ட்ரோலில் வரல. இது வெட்ட வெளியாக தெரியுது எடப்பாடி பழனிசாமியோட கட்டுப்பாட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ தேர்தலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ 8 தேர்தல் 9 தேர்தல் தோல்வி, இதுக்கப்புறம் தேர்தலையும் தோல்வினா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு பார்த்தீங்கன்னா உட்கட்சியில் நிகழ்றதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.